எடுங்கம்மா, எடுங்க பாக்கு, அது இருக்குதுன்னு பார்க்கணும், கொஞ்சம் கொஞ்சம் குப்பை எடுங்கன்னு சொல்லிச்சு. அது எத்து மேலே அது வந்துச்சு, அது எத்தி கொடுத்துச்சு.
ஆ, எவ்வளோ நேரம் தேடினீங்க?
6 மணிலேருந்து 9, 9:30 மணி வரை அங்கே இருக்குது.
ஆ, அவ்வளோ குப்பையில் எப்படி கண்டுபிடிச்சிங்கம்மா அதே இப்போ கம்மல்?
அது குப்பை இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சு கையில் அது வந்துச்சு, கைக்கு அந்த அம்மா கொடுத்துச்சு.
ஆ, எதுவும் இல்லை, ஏன் குத்திங்க?
ஆ, அது ஏன் செய்யணும் சார்? ನಮ್ಮ ಸಂಪತ್ತು ಕಾಸೇ ನಮ್ಗೆ வேணும், ಬೇರೆದು வேணும் சார்.
ஆ. ஆ.
ಅವ್ರದ್ದು ಅವ್ರಿಗೆ, ನಮ್ಮ ಕಷ್ಟ ಅಂತ ನಮ್ಗೆ இருக்கணும்.
ஆ.
ಇನ್ನೊರ್ದು வேணாம்.
சரி சரி. பேர் என்னம்மா?
பேர் பார்த்தி சார்.
சரி, ம், போகலாண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே நம்ம திருமழிசை பேரூராட்சி சேர்ந்த எட்டர்னிட்டி வில்லா அர்பன் ரைட்ஸில் வந்து ஒரு ஒரு குடியிருப்புலேருந்து ஒரு வைரக்கம்மல், சுமார் 4 லட்சம் மதிப்பில் வைரக்கம்மல் வந்து குப்பைக்கு வந்துருச்சு. அவங்க வேலையாட்கள் மூலமாக தெரியாமல் பெருக்கி எடுத்து வந்து குப்பையில் போட்டிருக்காங்க. அது அன்றைக்கி இரவு வந்து அந்த பகுதி கவுன்சிலர் திரு ஜெயசுதா வேணுகோபால் அவங்க தகவல் சொன்ன உடனே அந்த பகுதி குப்பை சேகரிப்பாளரான பாரதி பாகு அந்த குப்பையை யார்டுக்கு கொண்டு வந்துட்டதாக தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த சூப்பர்வைசர் மதி சார் பாண்டியனெல்லாம் அன்றைக்கி நைட்டே தகவல் சொன்ன உடனே அதை அந்த பக்கத்து அந்த குப்பை பக்கத்தில் யாரும் போக விடாமல் பாதுகாப்பாக காப்பாற்றி காலையில் நம்ம செயலாளர் திரு சதீஷ் சார் அவர்களும் துணைத் தலைவர் மற்றும் கவுன்சிலர் மூலமாகவும் தகவல் தெரிஞ்சு அங்கே போயிட்டு அந்த குடியிருப்பு வாசி அந்த தவறு விட்டவங்க நேராக காலையிலே வர வச்சு 6 மணிக்கெலாம் கடுமையான இப்போ ஒரு அந்த அவ்வளோ பெரிய குப்பை தொகுப்புலேருந்து ஒரு 2 மணி நேரம் போராடி அதை நேர்மையாக கண்டுபிடிச்சி கொடுத்த நம்ம துப்புரவு பணியாளர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக நமது கவுன்சிலர் அங்கேயே வந்து அவங்களுக்கு பரிசு தொகை ஊக்கத்தொகை கொடுத்தார். இப்போ நமது அந்த குடியிருப்பு சங்கத்தை சேர்ந்த திரு அண்ணாதுரை அவர்கள் அந்த அவர்களுக்கு இன்றைக்கு அந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஆடைகளும் காசோலை பரிசுகளும் வழங்கப்பட்டது. அந்த தூய்மை பணியாளர்களை பாராட்டும் விதமாகவும் ஊக்குவிக்கும் விதமாகவும் இச்செயலை இந்த நிர்வாகம் இன்று முன்னெடுத்துள்ளது.
அண்ணா, இப்போ அது ஒரு கம்மலா இல்லை ஒரு செட்டு அப்படியா?
ஒரு கம்மல்.
ஒரு கம்மல்.
அது அவங்களுக்கு வந்து அவங்க மாமியார் வந்து கிஃப்டாக 30 வருஷம் முன்னாடி கொடுத்த வைரக்கம்மல். அன்றைக்கே அது 2 லட்ச ரூபா மதிப்புன்றாங்க. இன்றைக்கி அது 5 லட்சம் 4 லட்சம் மேலே இது பண்ணுறாங்க. அது நேர்மையாக அதை தேடி பத்திரமா எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா அதை ஒரு ஈஸியாக மறைச்சிருக்க முடியும். அதை பண்ணாமல், எனக்கு இரவே தகவல் தெரியும், இருந்தாலும் அந்த பக்கம் யாரும் இப்போ அணுக விடாமல் அதை காப்பாற்றி பத்திரமா காலைல எடுத்து கொடுத்தாங்க. அந்த நேர்மைக்காக தான் இவ்வளோ எல்லாரும் வந்து பாராட்டுவோம்.